ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து ஆடு கட்டுறதுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தேன். போகும்போது இவங்க வரல. நான் போனதுக்கப்புறம் வந்திருப்பாங்க போல இருக்குது, வீட்டில் இருந்தாங்க. சரி சந்தோஷமாக வந்தேன். சரி நேற்று சண்டைன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க, இன்றைக்கி சண்டை முடிஞ்சிருச்சாட்டக்குது, நம்மளை பார்க்குறக்கு வந்திருக்கிறாங்க, ஒன்றா வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்தா காயத்ரி சொல்கிறத பாருங்க, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற. அப்படி நேற்று போய் அவ்வளோ தூரம் சண்டை நடந்திருக்குது, வா காயத்ரி இளவரசன் வீட்டில் இல்லை, வா போகலாம் போகலான்னு கூப்பிட்டு அப்போ வரல. இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கிறாங்க, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற. அப்படி துணியும் எடுத்துட்டு வரல, என்ன பண்ணுவேன்?
துணி எடுத்துட்டு வந்தா அவர் கண்டுபிடிச்சுக்குவாரு. நீ எப்படி அங்கேயே டேரா போட்டுருவேன்னு என்னைய சொல்லுவா அப்படி பேசுவா அப்படின்ட்டு தான் சரி நான் சொல்லாம வந்தேன். இங்கே தான் என்னோட துணி இருக்குது. அப்புறம் உங்க துணியும் இருக்குதுல்லங்க.
ம் அப்புறம் அது என்ன சொல்லு, ஓ நீ தான் சொல்லி கொடுத்துட்டியா, அவள் வாட்டுக்கு வந்தா ஊர் வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு வந்தா, இங்கே வந்துட்டு இல்லை இங்கேயே இருந்துக்கிறேன்னு அடம் பிடிக்கிற, அப்போ நீ தான் சொல்லி கொடுத்து வேலை பார்க்குறியா அப்படின்னு சொல்லி என்னைய பேசு.
மாத்தி போட்டுக்கிறேன்.
நீ அங்கேயே சொல்லி கூட்டிகிட்டு வந்திருந்தீங்கன்னா பரவாயில்ல, இங்கே வந்துட்டு இப்போ போகிறேங்கிற.
உங்களெல்லாம் அங்க சொன்னாதான் உடமாட்டாப்படி இல்லைங்க நீ. அப்புறம் எனக்கும் மன நிம்மதி வேண்டாமாங்க? எந்நேரம் அங்க சண்டை கட்டிட்டு அவரும் ஏதோ ஒன்று வந்து வந்து டென்ஷன் பண்ற மாதிரி ஏதோ ஒன்று கேள்வி கேட்குற அப்படி நானும் டென்ஷன் ஆயிடுறேன். அவரை புடிச்சு திட்டிட்டு ஐயோ டென்ஷனே குறைய மாட்டேங்குதுங்க. பையனை வச்சுட்டு அப்புறம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து காயத்ரி சொல்கிறது கரெக்டாக தப்பா? நேற்று நான் கூப்பிட்ட வரல, இன்றைக்கி வந்து இங்கேயே இருந்துக்கிறேங்கிற அப்படி. ஆனால் இளவரசன் ஒத்துக்குவா அப்படியா? ரெண்டு பேரும் ஒன்றா வந்துருக்குறாங்க, இங்கே இருக்க வச்சா நல்லா இருக்குமா? இது நல்லா இருக்குமா? நீங்களே சொல்லுங்கள். ரெண்டு பேரும் ஒன்றா வந்தீங்க சந்தோஷமாக, அதே மாதிரி ஒன்றா போய் அங்கே இருக்கணும். இதுக்கு என்ன வழின்னு எனக்கே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்கள். எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒரே குழப்பமாக இருக்குது. முடிஞ்சுன்னு நினச்சா மறுபடியும் அது பிரச்சனை தொடர்ந்துட்டு தான் இருக்குது.